ஆக்டர் சண்முக பாண்டியனுடைய நடிப்பில் அடுத்ததாக கொம்பு சீவி படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் அவர் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அவருடைய தந்தை vijayakanth சார் வந்து மறைவுக்கு அப்புறமா புதைச்சதுக்கு அப்புறமா வெளியில் வந்து அவங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, கேப்டன் இத்தனை நாள் எப்படி வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட்டாரோ அது தினமுமே வந்து தொடரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. தினமுமே அவருடைய ஆஃபீஸில் வந்து அது தொடரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்டு அண்ணா அம்மா 3 பேரும் வந்து நாங்கள் வீட்டுக்கு போய் எடுத்த முடிவும் வந்து என்னென்னா, எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, நாங்கள் இல்லைனாலும் எங்கள் பசங்க காலத்தில் கூட சாப்பாடு போடுற விஷயம் மட்டும் நிற்கவே கூடாதுன்னு நாங்கள் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது நிஜமாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.